என்னடா ஓட்டவா நாராயணா, திருட்டு கணக்கு எழுதிய பாதி கேட்ட வாங்கிட்ட போல இருக்கு.
அட ஏப்பா நீ ஒண்ணு.
குளிக்கிறியா இல்லையோ, சிவகடாட்சி மாட்டம் நெத்தியில ஒரு பொட்டு அம்சமா வச்சிருக்கடா. ஆனா இந்த மாதிரி வேலை செய்யறவங்க எல்லாம் இப்படித்தான் இருப்பாங்க.
ஆ ஆ
நாராயணா, நான் சொல்லல, இவருக்கு தான் ஒர்க்கு.
ஓஹோ,
கோனார்கிட்ட பேசிட்டேன், அவர் ஓகே பண்ணிட்டாருப்பா.
ஐயா சொல்லிட்டாங்கல்ல, அப்புறம் என்ன தம்பி, நீங்க போய் கூப்புல இருங்க, நான் கொஞ்ச நேரத்துல வந்துடுறேன்.
நீ போய் கக்கு சொல்று, நான் அப்புறம் கூப்பிடுறேன்.
அட கக்கூசு இல்லப்பா, கூப்பு.
தெரியுமாடா, ரெண்டும் ஒண்ணுதானடா, குழப்புறீங்களேடா. டேய் தம்பி, அந்த பக்கம் யாரையெல்லாம் சுத்துது, மிதிபற்ற போறேன். டேய் நாராயணா, ஒரு காபி சொல்லு, நான் ஒரு போன் பண்ணிக்கிறேன்.
நாராயணா, போர் டுவெண்ட்டி கேஸ்ல சேலத்துல முக்கிய பிரமுகர் கைதாமே.
ஏன் கோயம்புத்தூர்ல முக்கு நான் கைது பண்ண மாட்டாங்களா? டேய், இந்த டக்கால்ட்டி வேலையில என்கிட்ட வச்சுக்காத. ஹலோ, யாரு? தன்ராஜா? நான் தான் ராமசாமி பேசுறேன். ஆ சொல்லுங்க சொல்லுங்க. கிணத்தூர் எம்எல்ஏ பேசுறான். எல்லாம் நம்ம பசங்க, நம்ம ரெக்கமெண்டேஷன்ல ஓட்டு வாங்கி ஜெயிச்சவனுங்க. ஆனா ஏமாத்து.